சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர். யூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர். யூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர். யூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.